வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். PKP சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் 8⃣ நட்பாராய்தல். நாடாது நட்டலே கேடில்லை நட்பின் வீடில்லை நட்பாழ்பவர்க்கு ஆராயிற்று. ஆராய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சம் துயரம் தரும். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அரித்தாக்க நட்பு. குடிப்பிறந்து தன்கண் பழிநாணு வானை கொடுத்துக் கொள்ளல் வேண்டும் நட்பு. அலஞ்சொல்லி அல்லாது இடித்து வழக்கரிய வாளர் நட்பு ஆராய்ந்து கொளல். கேடினும் உண்டோர் உறுதி கிளைஞாரைக் கேண்மை ஓரின விடல். உள்ளற்க உள்ளஞ் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றுப்பார் நட்பு. கெடுகாலைக் கைவிட்டோர் கேண்மை அடுக்காலை உள்ளின உள்ளுஞ் சுடும். மருவுக மாசற்றார் கேண்மை ஒருநீர்த்து ஒருவுக ஒப்பில்லார் நட்பு. நன்றி.